இவருக்கு வந்து சரியான சாட்சி வந்து ஏத்தலை. ஆனால் இதில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளும் கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், இல்லை சில அரசியல் பின்புலத்தில் மிகப்பெரிய அளவில் கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் தான் அண்ணன் பரம்பை பாலா அவர்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு செய்தி அந்த பகுதியிலேருந்து நம்மகிட்ட வந்து சொன்னாங்க. சரி, அதாவது அண்ணன் பரம்பை பாலா அவர்கள் வந்து அவருக்கு வந்து தண்டனையாகி சிறைக்குள்ள போகும்போது அண்ணன் பரம்பை பாலா அவர்கள் வந்து கூலிப்படையோட தலைவன், என்ன ரவுடி, அது இதுன்னு அண்ணனை பற்றி விமர்சனம் பண்ணாத ஆட்கள் வந்து கிடையாது. என்னமோ அவங்க சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே யோக்கிய மாதிரியும் எந்த இதுலையுமே இன்வால்வ் ஆகாத மாதிரியும் அவ்வளோ வல்கராக சிலர் வந்து பொதுத்தலங்களில் வந்து அண்ணன் பரம்பை பாலா அவர்களை வந்து விமர்சனம் வந்து செஞ்சாங்க. நீதி ஒருபோதுமே தோற்காது அப்படின்றதுக்கு அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் இந்த கொலை வழக்குலும் வந்து எந்த சம்மந்தமே கிடையாது, அதனால் இவர் நிரபராதி அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையானது அண்ணன் ரிலீஸ் ஆகி வரும்போது நான் நேரலை வந்து போடுறது வந்து கிடையாது. நீங்களும் யாரும் வீடியோ எடுக்கிறவங்க டக்குன்னு எடுத்து நேரலை வந்து போடாதீங்க. ஏன்னா இன்னைக்கு அண்ணனை வந்து பல முறை சில கூலிப்படைகள் வந்து கொலை செய்கிறதுக்கு முயற்சி வந்து செஞ்சாங்க. அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் நான் வந்து நினைக்கிறேன். அதனால் வந்து எதிரிகளுக்கு அவர் இங்கேருந்து வராரு போறாருன்னு காட்டி கொடுக்குற வேலையை வந்து நம்ம யாரும் வந்து செய்ய வேணாம். முடிஞ்ச மட்டும் மேக்ஸிமம் அந்த வீடியோ வந்து எடுத்து முடிச்சிருங்க. அண்ணனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் யாராக இருந்தாலும் அந்த வீடியோ வந்து அப்டேட் வந்து பண்ணுங்கள். என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் முன்னாள் தலைவர் அண்ணன் பரம்பை பாலா அவர்கள் வந்து ஒரு கொலை வழக்கில் தண்டனை வந்து ஆனாங்க. ஆனால் அவர் கொலையாளி கிடையாது, அவர் நிரபராதி அப்படின்னு இன்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணை வந்து நடைபெற்றது. அதில் அண்ணன் வந்து விடுதலை ஆயிருக்காங்க. அது சம்மந்தமான காணொலியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நேற்றைய முன்தினம் பழனி பாலதண்டாயுதபாணி கோவிலில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் ஆன்மீக திருவிழா வந்து நடைபெற்றது. இதில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் சார்பாக, அதாவது 32 கிராமங்கள் சார்பாக தமிழின வேந்தர் அண்ணன் பே ஜான்பாண்டியன் அவர்களுக்கு வந்து பரிவட்டம் கட்டக்கூடிய நிகழ்வும் தங்கத்தேர் இழுக்கக்கூடிய நிகழ்வும் வந்து நடைபெற்றது. இது இந்த வருடமும் கோலாகலமாக வந்து நடைபெற்றது. இது ரெண்டு சம்மந்தமான காணொலி தான் வந்து இதில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக நம்மளுடைய பழனி பரிவட்டத்தை பார்த்துறோம். அதாவது தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் இந்த ஆன்மீக திருவிழா அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா தைப்பூச நாளில் முதல் மண்டபப்படியானது, அதாவது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கான முதல் மண்டபப்படியானது வந்து பார்த்திங்கன்னா வெகு விமர்சையாக வந்து நடைபெறும்.
இதில் பெரும் திரளாக நம்ம மக்கள் வந்து கலந்துக்குவாங்க. கலந்துக்கிட்டு இந்த விழா வந்து சிறப்புங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். எந்த இதுலேயுமே நியூஸில் போடாத போது நியூஸ் தமிழ் 24x7 வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷமாக ஒன்று அந்த செய்தி வந்து போட்டு தான் நம்ம மக்கள் திரளாக போனதை வந்து. ஆனால் ஒரு சில பேப்பரில் மட்டும்தான் இன்ன காரணத்தாண்டி இவங்களுடைய மண்டபப்படி அப்படின்னு போட்டு விட்டு போட்டிருந்தாங்க. அதிலோட சும்மா மேற்பார்வையாக அந்த வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. இதில் பெருந்திரளாக இந்த ஆண்டு வந்து மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 32 கிராமங்களுடைய நாட்டாமைகள் வந்து அவங்களுக்கு, அதாவது தமிழினவேந்தர் அண்ணன் பே ஜான்பாண்டியன் அவர்களுக்கு வந்து மரியாதை செஞ்சதுக்கப்புறம் பரிவட்டம் கட்டி மரியாதை செஞ்சதுக்கப்புறம் அந்த 32 கிராமத்தை சார்ந்த ஊர் குடும்பனார்களுக்கு வந்து பரிவட்டம் கட்டக்கூடிய அந்த நிகழ்வு வந்து நடைபெற்றது. அதுக்கப்புறம் அந்த கட்சியை சார்ந்தவங்களுக்கு வந்து பரிவட்டம் வந்து கட்டினாங்க. அந்த விழாவை அந்த கட்சிக்காரங்க வந்து அந்த ஊர்க்காரவங்க வந்து எல்லாருமே சேர்ந்து ஒற்றுமையாக வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமையோடு அந்த விழாவை வந்து நடத்துகிறாங்க. ஒத்துழைப்பு எல்லாருமே கொடுத்துருந்தாங்க. பெருந்திரளாக மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த ஆண்டும் இல்லாமல் அடுத்த ஆண்டு இதை விட சிறப்பாக நம்ம மக்கள் பெருந்திரளாக இந்த ஆன்மீக விழாவில் நம்ம கலந்துக்கணும்னு வந்து நான் கேட்டுக்கிறேன். அதாவது அண்ணன் பரம்பை பாலா அவர்கள் வந்து அவருக்கு வந்து தண்டனையாகி சிறைக்குள்ள போகும்போது அண்ணன் பரம்பை பாலா அவர்கள் வந்து கூலிப்படையோட தலைவன், என்ன ரவுடி, அது இதுன்னு அண்ணனை பற்றி விமர்சனம் பண்ணாத ஆட்கள் வந்து கிடையாது. என்னமோ அவங்க சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே யோக்கிய மாதிரியும் எந்த இதுலையுமே இன்வால்வ் ஆகாத மாதிரியும் அவ்வளோ வல்கராக சிலர் வந்து பொதுத்தலங்களில் வந்து அண்ணன் பரம்பை பாலா அவர்களை வந்து விமர்சனம் வந்து செஞ்சாங்க. நீதி ஒருபோதுமே தோற்காது அப்படின்றதுக்கு அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் இந்த கொலை வழக்குலும் வந்து எந்த சம்மந்தமே கிடையாது, அதனால் இவர் நிரபராதி அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையான அவர் வந்து நிரபராதி தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ணன் மேக்சிமம் நாளைக்கு இல்லைன்னா நாளை மறுதினம் வந்து கண்டிப்பாக அண்ணன் வந்து சிறையிலேருந்து வெளில வந்துடுவாங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஏன் நம்ம இதை வந்து அண்ணன் கை செய்ய போகும்போது நம்ம அந்த மாதிரி பேசினாளுக்கு நம்ம வந்து பதிவு செய்யணும்னா, அவங்க சமூகத்திலேயே அதாவது பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளை வந்து பாலியல் ரீதியாக தொந்தரவு கொடுத்து அந்த பிள்ளைகளை பல பேருக்கு வியாபாரம் பண்ணி அதில் பிழைச்சவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடிய சில நபர்கள்லாம் அண்ணன் பரம்பை பாலா அவர்களை பார்த்து என்ன வார்த்தை தெரியுமா சொல்கிறான்? ரவுடிங்கிறான், கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய ஆளுங்கிறான், கூலிப்படையோட தலைவன் சொல்கிறான். இதே அவன் சமூகத்தில் இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடிய ஆட்கள் அவன் சமூகத்தில் தான் ஒரு சில பேர் வந்து இருக்கிறாங்க. நம்ம அவங்க யார் என்னன்னு நம்ம சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்கள எப்படி சொல்கிறது, அந்த சமூகத்தை சார்ந்தவங்களை காயப்படுத்துமே அப்படின்ற போன ஒரு கொலை வழக்கில் ஒருத்தர் கைது செய்யப்படும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த விஷயத்தை வந்து நம்ம சொல்லியிருந்தோம், சரிங்களா? அப்போ என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கைதாகி உள்ளே போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த நாங்கள் தான் அந்த சமூகத்தை சரியாக நின்று வேலை செய்கிறோம் அப்படின்ற மாதிரி அந்த மக்கள்கிட்ட வந்து ஒரு உணர்வுகள் தூண்டும் விதமாக சில வார்த்தையில் வந்து விடுறது, சரிங்களா? அதாவது ஒருத்தர் குற்றவாளியா நிரபராதியா அப்படின்றது அது கோர்ட்டு தீர்மானிக்கணும். அதே போல் இன்றைக்கி எத்தனையோ குற்றவாளிகள் வெளியில் உலாவிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, சரிங்களா? என்ன வந்து தண்டனை வந்து ஆக போகிறது வந்து கிடையாது, சரிங்களா? பார்த்தா இங்கே நிறையா பேர் இன்றைக்கி இருக்கிற பெரிய அரசியல்வாதிகளே பல குற்றப்பின்னணியில் உள்ள ஆட்கள் தான் இன்றைக்கி அரசியல் செல்வாக்கு அப்படின்னு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி நடக்கும் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இன்றைக்கி கூடிய கால சூழலில் பொதுமக்கள் தான் நிம்மதியாக வந்து வாழ முடியல. அந்த மாதிரி தான் சூழல் வந்து இருக்குது. ஏன்னா கொலை பண்ணுறவன், கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன், கஞ்சா விற்கிறவன், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்தோடைய என்னமோ தியாகி மாதிரி இங்கே ஒரு கட்டமைப்பு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கட்டமைக்கப்பட்டுட்டு இருக்குது. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இவர் அன்றைய காலகட்டங்களில் அதாவது ஆயுதம் எடுத்தாரா எடுக்கலைன்னா நம்ம உள்ளே எல்லாம் நம்ம போய் பார்க்கல, நம்ம அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்ட கிடையாது. அடித்ததுக்கு திருப்பி அடிச்சிருக்காங்க, அந்த மாதிரி வழக்கெல்லாம் இருந்தது வந்து கேள்விப்பட்டிருக்கோம். இந்த வழக்கிலேயே கொலை வழக்கிலேயே A1 வந்து இவர் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்பட்டது. அதே போல் இதற்கு முன்னாடி அண்ணன் பரம்பை பாலா அவர்களுக்கு வந்து தீர்ப்பு வந்து கொடுத்தாங்க இல்லையா அங்கே கோர்ட்டில் வந்து. அப்போ அதை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணலை. ஏன் அப்படின்னா ஒரு நீதியரசரே ஒரு தீர்ப்பு கொடுத்து வந்து அதை வந்து விமர்சனம் செய்யக்கூடாது அப்படின்ற அடிப்படையில் நம்ம வந்து செய்யாமல் இருந்தோம். இப்போ நாம் ஒரு சில விஷயங்கள் வந்து பேச வேண்டிய கட்டாயத்தில் வந்து இருக்கிறோம். ஏன்னா அன்னைக்கே இவருக்கு வந்து சரியான சாட்சி வந்து ஏற்றலை. ஆனால் இதில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளும் கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், இல்லை சில அரசியல் பின்புலத்தில் மிகப்பெரிய அளவில் கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் தான் அண்ணன் பரம்பை பாலா அவர்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு செய்தி அந்த பகுதியிலேருந்து நம்மள்ட்ட வந்து சொன்னாங்க. சரியான சாட்சி வந்து இல்லை, ஆனால் இருந்தாலும் இவர் இருக்கிறனால இந்த பரமக்குடி பக்கத்தில் ஒரு பதட்டமான சூழல் வந்து ஏற்படுது. இவரை வந்து மக்கள் எல்லாத்தையும் ஓரளவு திரட்டுறாப்புல, எங்கே ஒரு பிரச்சனாலும் துணிஞ்சு பேசுகிறாப்புல, அது போலீஸாக இருக்கட்டும் அது யாராக இருந்தாலும் துணிஞ்சு வந்து பேசுகிறாப்புல, எதிர்த்து வந்து களமாடுறாரு. அதனால் இவர் இருந்தால் இங்கே வந்து நாங்கள் இந்த மக்களை வந்து கைக்குள்ள வச்சுக்கிற முடியாது அப்படின்ற அடிப்படையில் ஒரு சில அரசியல் குறியீடு, அரசியல் பின்புலத்தோடு தான் இவருக்கு வந்து தண்டனை அங்கே வந்து கொடுக்கப்பட்டதாக ஒரு செய்தி வந்து நமக்கு சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு வந்து தெரியல. ஆனால் இப்போ சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையானது இவரோட வழக்கில் எல்லாத்துலேயுமே விடுதலை செஞ்சுருக்காங்க அப்படின்னா சரியான முறையில் அந்த வழக்கறிஞர் வந்து வாதாடி இருக்காங்க. ஸோ இந்த வழக்கை எடுத்து நடத்திய வழக்கறிஞர்களுக்கு, சரிங்களா, சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் அண்ணன் பரம்பை பாலா அவர்களுக்கு இந்த வழக்குக்காண்டி வாதாடிய அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் மூவேந்தர் மீடியா சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த நன்றி வந்து தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் அண்ணன் வந்து இந்த கொலை வழக்கில் அவர் இல்லை, இவர் வந்து திட்டமிட்டே சில அரசியல் பின்புலத்தினால வந்து இவருக்கு வந்து தண்டனை ஆகணும்னு சிலர் முயற்சி செஞ்ச இந்த இதை முறியடிக்கும் விதமாக இதற்காண்டி போராடிய அண்ணனோடு இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், இல்லை அண்ணனோட தம்பியாக இருக்கட்டும், இல்லை உறவினராக இருக்கட்டும், இல்லை சமூகத்தில் இருக்கக்கூடிய போராளிகளாக இருக்கட்டும், யாரெல்லாம் இதற்கு முன் வந்தாங்களோ அவங்களுக்கும் என்னுடைய சார்பாக மூவேந்தர் மீடியா சார்பாக வந்து வாழ்த்துக்களை வந்து நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக அண்ணன் எப்போ வாராரு அப்படின்ற உங்களுக்கு பல கேள்விகள் இருக்கலாம். இதில் தேவேந்திர வேளாண் சமூக மக்கள்கிட்ட நான் இன்னொரு ஒரு விஷயம் வந்து சொல்லிக்கிறேன். சப்போஸ் அண்ணன் வந்து என்னைக்கு ரிலீஸ் ஆகிறான்னு தெரியல, தயவு செஞ்சு அண்ணன் ரிலீஸ் ஆகி வரும்போது நான் நேரலை வந்து போடுறது வந்து கிடையாது. நீங்களும் யாரும் வீடியோ எடுக்கிறவங்க டக்குன்னு எடுத்து நேரலை வந்து போடாதீங்க. ஏன்னா இன்னைக்கு அண்ணனை வந்து பல முறை சில கூலிப்படைகள் வந்து கொலை செய்கிறதுக்கு முயற்சி வந்து செஞ்சாங்க. அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் நான் வந்து நினைக்கிறேன். அதனால் வந்து எதிரிகளுக்கு அவர் எங்கேருந்து வராரு போகிறாருன்னு காட்டி கொடுக்குற வேலையை வந்து நம்ம யாரும் வந்து செய்ய வேணாம். முடிஞ்ச மட்டும் மேக்ஸிமம் அந்த வீடியோ வந்து எடுத்து முடிச்சிருங்க. அண்ணனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் யாராக இருந்தாலும் அந்த வீடியோ வந்து அப்டேட் வந்து பண்ணுங்கள். அதற்கு முன்னாடி செல்ஃபி எடுக்கிறேன், ஃபோட்டோ எடுக்கிறேன், சோசியல் மீடியாவில் போடுறேன், இன்ஸ்டாகிராமில் போடுறேன் அப்படின்னு யாரும் போட்டு தேவையில்லாமல் எதிரிகளுக்கு சாதகமாக, ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பலம் அதிகார பலத்தை தன்னோட கைகளை வச்சுக்கிட்டு திடீர்னு யாராவது ஒரு பின்புலமாக ஏதாவது சப்போர்ட்டில் வந்து அண்ணனுக்கு எந்த உயிருக்கு எப்போ வேணாலும் வந்து ஆபத்து வந்து வரலாம். அதனால் கவனமாக நம்ம மக்கள் சோசியல் மீடியா வச்சிருக்கக்கூடிய சகோதரர்களாக இருக்கட்டும், இல்லை அண்ணனுடைய உறவுகளாக இருக்கட்டும், இல்லை அண்ணனுடைய தம்பிகளாக இருக்கட்டும், எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய வேண்டுகோள் என்னென்னா, அவர் சிறையிலேருந்து வரும்போது தயவு செஞ்சு அப்பயே வந்து ஃபோட்டோவோ வீடியோவோ எடுத்து அப்பயே வந்து ஃப்ளாஷ் பண்ணாதீங்க அப்படின்றத ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக வந்து வச்சுக்கிறேன். அண்ணன் பரம்பை பாலா அண்ணன் என்னைக்கு வராங்க அப்படின்ற தகவல் நம்மள்ட்ட வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த தகவலையும் நான் வந்து டக்குன்னு வந்து மக்கள்கிட்ட வந்து நான் சொல்ல வேணாம்னு வந்து நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து அண்ணன் வரட்டும். அண்ணன் வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு கண்டிப்பாக எல்லாமே நம்மளுடைய ஊடகங்கள் வாயிலாக வந்து வரும். கண்டிப்பாக பொறுத்திருந்து பாருங்கள். ஏன்னா இத்தனை நாள் சிறையில் இருக்கும்போது எப்படி நம்ம மக்கள் வந்து அமைதியாக இருந்தீங்களோ அதே போல் இருங்க. அண்ணன் பரம்பை பாலா அவர்களை வந்து சிறையிலேருந்து கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னென்ன நிகழ்வுகளாக நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக மக்கள்கிட்ட நாங்கள் ஒளிபரப்புகிறோம் அப்படின்றத கேட்டுக்கிட்டு, அண்ணன் பரம்பை பாலா அவர்கள் வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் அவருடைய சமூக பணி சிறக்கட்டும் அப்படின்றத கேட்டுக்கிட்டு மீண்டும் அதற்கான சந்திக்கிறேன். நன்றி.